வணக்கம் வந்தவனி நலப்பறைகள். என்னடா இவன் மேக்கப் போட இருப்பான்னு எல்லாரும் பார்ப்பீங்க. எங்களுக்கும் ஆசை இருக்கும் தானே கொஞ்சம் மேக்கப் போடுறதுக்காக. நிறைய பேர் நீ மேக்கப் கூடன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேக்கப் போடுறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் ரொம்பலாம் மேக்கப் போட மாட்டோம். நார்மலாக ஒரு பவுடர் போட்டு சும்மா ஒரே ஒரு லிப் கிளாஸ் மட்டும் தான் போடுவோம். மேக்கப்னா நிறைய ஃபவுண்டேஷன் க்ரீம் அது இது செட் ஸ்ப்ரே அப்படி எதுவுமே கிடையாது. நார்மலாக ஒரு பொம்பளை புள்ள நார்மலாக ஒரு பவுடர் போட்டு ஒரு பொட்டு வச்சு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நாங்களும் இருப்போம். இன்னைக்கு எதுக்கு இந்த மேக்கப் போட நம்ம கிளம்பியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நைட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா புனித அந்தோனியார் கோவில் திருவிழா வந்து நல்லா பிரம்மாண்டமாக கோலாகலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று நைட்டு திருவிழாவுக்கு போயிட்டு வந்தாச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க என்னால் முடியலை. ஏன்னா வீட்டில் கொஞ்சம் ஆளுக்கு விருந்தாளிங்க வந்திருக்கனால, தங்கச்சி அதுக்கப்புறம் பெரியம்மா பையன் அவங்களோட ஒய்ஃப் எல்லாமே வந்திருக்காங்களா, அதனால கொஞ்சம் வீடு பூரா கலகலன்னு கிடந்தனால வீடியோ என்னால் எடுக்க முடியலை. கொஞ்சம் சின்ன பிள்ளையில வச்சுக்கிட்டு போக வர அதுக்கே நேரம் வந்து சரியாக இருந்தது. அதனால நான் வீடியோ எடுக்கல. அதனால திருவிழா வீடியோ எனக்கு வராது. இந்த பதில் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து சூப்பராக தேர் பவனி இருக்குது. அதுதான் உங்களுக்கு நான் வந்து வீடியோ காமிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பூசை அங்கே தொடங்கிட்டு, ஆனால் நைட்டு ரொம்ப லேட்டானதுனால காலையில் எந்திரிக்க முடியல, அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு. அதோட இப்போ எந்திரிச்சு ஃபேமிலியோட வந்து இன்னைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் அந்தோனியார் கோயிலில் வந்து தேர் பவனி வந்து நடக்கும். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாரும் வெளியே கிடந்து அரட்டடிச்சு கிடக்காங்க. ஜஸ்கிளின் வந்து கிளம்பிட்டா. பாப்பாங்களுக்கு வந்து இப்போ தான் ட்ரெஸ் மாற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு இப்படி தெரியலாம், ஆனால் ஃபுல்லாக வந்து சேலம் சி ட்ரெஸ்ஸு போட்டு தலையெல்லாம் சீவுனதுக்கு அப்புறம் வந்து எங்கள் அழகாயிருவாங்க. பொம்பளை புள்ள நல்லா சடை போட்டு அழகா இருக்கதான் ஆசைப்படும். இந்த பொம்பளை புள்ள மட்டும்
வற்புறுத்தி வெட்டினாங்க.
நான் இன்னும் பூவே இன்னும் வைக்கல பாரு.
நானும்
எதுல வச்சிருந்த? கவர்ல பாருன்னா நான் பூவே எடுக்கல, இனிமே தான் எடுக்க போறேன். இங்கிட்டு வா ஜஸ்கிளின், சேலை மட்டும். கையை மடக்குடி.
வேற காட்டுக்குள்ள இருந்து
ஆமா கையை மடக்க சொல்லுங்க அவனுக்கு.
திரும்ப மேலோட்டத்துல கம்மியா இருக்கு.
இங்க யாருங்க தலைவர் இப்படி திரியிறாப்புல.
என்னையே இருக்கு நான் செவ
ஒரு நல்ல நாள் கூட கோயிலுக்கு வர மாட்டான்.
ஏன் நல்லா இருப்பேன், இவனுக்கு காசு எடுத்துட்டு போயிரு.
எல்லாருமே இருப்பாங்க.
நீ வரியாக்கு வருங்கால இன்ஸ்டா பிரபலம் ஆயிருவியோ? ஆ எம்மா
இங்க பாரு,
தேர் வந்துட்டு இப்படி நின்றவனுங்க நசுக்கிடுவாங்க. ஐயோ அங்க திருப்பி இழுங்கடா, உளுத்துருவா பீமா, உளுத்துருவா. பாப்பா இங்க பாரு, நல்லா இருக்கா தேர் இழுக்கிறது?
சூப்பரா இருக்கு திருவிழா, வேற லெவல்ல இருக்கு.
போதும். இந்த இருக்காங்களோ. வா இது கைய மடக்காம இருக்க. எங்க பெரியமாவா?
ஒரே ஏக்கம். ஐஸ் இல்லடி.
நீ தாயோட வராம தம்பிங்க விளாண்டினா அழுதுதான்.
உனக்கு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா?
தேடு தேடு தேடுறேன். ஃபர்ஸ்ட் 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 பாதாம் மில்க், அப்புறம் ரோஸ் மில்க், அப்புறம் சர்பத்தி, இப்ப ரஸ்னா. அப்படியே லைனா போய் போய் குடிச்சிட்டு குடிச்சிட்டு போவோம்.
வயித்து ஏத்தி ஃபுல் ரோடு. ஏ அடி நமண்டு போடி கொஞ்சம். இவி இவியாய். ஆமா பயங்கர வெயில்.
முன்னாடி போடி.
லெமன் தான் என்ன அது இங்கிட்டு நவண்டு வரணும்ல, அதனாலதான் இந்த மாதிரி விட்டுறாங்க.
அங்கமே இது இருக்குல்ல,
மீனா அந்த பக்கம் மூணு பேருமே வெறித்தனமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி வாங்கி குடிப்போம். நீ வரும்போது நாலஞ்சு பாக்கெட் ரசனா வாங்கி கொண்டு வந்துருக்கலாம்.
ஆ யாராவது
ஆஹா, தேர இழுத்துட்டு கோயில் பூஜைக்கு யார் யார் நச்சு போட போறான்னு தெரியல. தங்கி வீடியோ வீடியோ ஆண்டவரே. இப்ப பாத்தீங்கன்னா தேர் பாத்தீங்கன்னா முக்கிய ஒரு ஹார்பர்ல நிக்குது. இனிமே அப்படியே திரும்பி ஊருக்குள்ள போய் கோயிலுக்கு போகும். கத்து ஓ துடியோ
ஏ ஒன் ஏ சியான்
ஏ தள்ளி விட்டு கொல்ல பாக்காய. ஏ
எப்படி இது?
பாப்பா பாப்பா மோர் குடிச்சியா?
ஆ
வயிறு அப்படியாச்சு.
சரியான வெயிட்.
சொல்லு, என்னமோ சொன்னீங்க. அஞ்சு ரூபா லேசு.
அந்த
இவனுக்கு புதுசா கண்டுபிடிச்சிருக்காளுங்க. அஞ்சு ரூபா லேசு அந்த யாருன்னா மாசு.
இங்க பாரு எப்படி இருக்குன்னு.
வரும்போது மேக்கப்போட வந்தீல.
இழுக்கிறாங்களாம்.
ஏ போடா, அவ்வளவு இடம் இருக்கு. யாரு இழுக்கிறதுக்கு சண்டை கடா இருக்குங்க. பயங்கர வெயிலு. சரி தள்ளாதீங்க பிள்ளைய, அழுகுதிய பிள்ளை. முன்னாடி போக நவல்றா நீ. ஆனா பயங்கர வெயிலா இருக்கு, கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் என்ன வெயில காந்துதுலானே செம்ம கஷ்டமா இருக்கு.
இப்ப இப்ப நான் மாட்டிருக்கேன். தீயா எரியுது மூஞ்சிக்கலாம்.
இருந்தாலும் இது நம்ம அந்தனியா இருக்கேன்னு நினைக்கும் போது சரி வருத்தத்தெல்லாம் மாத்தினா பெருநாள். இங்க இரு,
ஏய் வாங்கடி எர்ரி.
போயிட்டீங்களா?
பிள்ளை குடு, பிள்ளை குடு.
ஏய் எனக்கு
ஏய் கூட ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ரெண்டு தான் எடுத்தா அவங்க அப்பா அவங்க தரல.
எனக்கு
ஏ இந்த பிள்ளை இருக்குல, கூட ஒண்ணு வாங்கிட்டு வர வேண்டியதானே? ஆ அப்போ உன் தங்கச்சிக்கு யார் வாங்கி கொடுப்பா?
போய் வாங்கிட்டு வாமா, உன் அத்தைக்கு சேர்த்து வாங்கிட்டு வா. நம்மளே என்னம்மா ஏம்மா
ரொம்ப எரிக்குது மோரு.
எவ்வளவு குடிப்பீங்க ஒரு நாளைக்கு ஜூஸ்?
மண்டை சரியான
காய்ச்சல் வரும்ல, தெரியும் தானே? முடியும்
பையன் பையன் பையன்
நமண்டு வா. ஆனா வரும்போது எவ்வளவு மேக்கப் இருந்துச்சு மூஞ்சில,
எல்லாம் போயிடுச்சு.
எதையுமே காணோமியா.
ஜூஸ்லாம் குடிச்சு லிப்டிக்லாம் ஒரு வழியா தேர் இழுத்து முடிச்சிட்டோம்ல.
ஆ
செம்மையா இருந்துச்சு.
நாளுங்க கோயிலுக்கு வந்தாச்சு. இருங்க இருங்க நவலியா அழகா ஓடி வர்றாங்களே.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இதாராங்க
ஏ வாங்க லைன் சொல்லு.
கிஸ் கடவுளுக்கு கொடுக்கணும், இங்கெல்லாம் தரக்கூடாது.
லவ் you சொல்லு, லவ் you சொல்லு, லவ் you, love you சொல்லு, லவ் you, love you சொல்லு.
தேர் வந்துருச்சு.